Welcome back to Venkat ninety five views. Hello, hi, வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில்.
Ramya அழுதுட்டு இருக்கிறாங்க, அதனுடைய காரணம் என்னன்றதை பார்க்கலாம். அடுத்தது வந்து வக்ரம் பிடிச்ச அந்த Vikram வந்து லவ் பண்ணுற கண்டென்ட்டை வச்சு கம்ருதீனும் பார்வதியும் விளையாடுறாங்க அப்படின்றத அரோரா வந்து அவன்கிட்ட சொல்லும் போது ஆமாம் ஆமாம் அது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் வியானாக்கு கொடுத்த அட்வைஸை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்னால இன்னும் நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஷேர் ஆகும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Ramya வந்து அந்த டாஸ்கில் வந்து ஸ்டார் பர்ஃபார்மர் அப்புறம் வந்து வேர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுக்க சொல்கிறார் பிக் பாஸ். அதனால் இவங்க போயிட்டு ஒவ்வொரு கேப்டன்ஸ் மூணு கேப்டனும் என்ன பண்ணணும், பேசிக்கணும். பேசிட்டு ஒவ்வொரு குரூப்லேருந்து கேப்டனை கலந்த ஆலோசனைப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அது மாதிரி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, சாண்ட்ராவும் Ramyaவும் பேசிகிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க, கம்ருதீன் அண்ட் வந்து சுபிக்ஷாவை தான் வேர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறா, இல்லை இல்லை விக்கல்ஸை வேர்ஸ்ட் பர்ஃபார்மராக நம்ம இது பண்ணலாம், எனக்கு அப்படி தான் தோணுதுன்னு Ramya தான் விக்கல்ஸ் பேரை சொல்கிறா, விக்ரம பேரை. ஆனால் இவ என்ன சொல்லிட்டா, அந்த பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சிட்ட பிறகு வெளியில் வந்துட்டு விக்ரம வந்து சாண்ட்ரா தான் சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதே இடத்துல அங்கே சொல்லும் போதே இவ என்ன பண்ணா, விக்ரம வேர்ஸ்டாக இவ Ramya தேர்ந்தெடுத்துட்டு அதை வந்து சாண்ட்ராவை சொல்ல வச்சுட்டா. பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுத்த பிரஜன் பேரை வந்து சாண்ட்ராவை சொல்ல விடாமல் Ramya என்ன சொன்னா, நான் சொல்கிறேன் பிரஜன் பேரை, நீங்கள் வேர்ஸ்ட்டை வந்து விக்ரமை வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா. பிக் பாஸ் கேட்பாரா, அவரோட பிளே இதுக்குள்ளே வரும் இல்லையா, சாண்ட்ரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார். சாண்ட்ரா பெஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. ஏன்னா சாண்ட்ரா தான் பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு பிரஜனை செலக்ட் பண்ணாங்க, நிறைய வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு. உடனே சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்க, திரு திருன்னு முழிச்சிட்டு பிரஜனை சொல்லிட்டாங்க. இவங்க Ramya தேர்ந்தெடுத்த விக்ரம வேர்ஸ்டாக எடுத்தாங்க இல்லையா, அதனால விக்ரம இவங்க சொல்லிட்டாங்க. இதெல்லாம் முடிஞ்சிட்டு வெளியில வந்துட்டு சபரி அந்த ஆசிட் அரோரான்னு பேர் வச்சுக்கலாம், ஏன்னா உள்ளவே அவளுக்கு அந்த பேர் சூப்பராக சூட் ஆயிடுச்சு. அந்த ஆசிட் அரோரா என்ன பண்ணிட்டா கேட்குறா, நீங்கள் சொல்லணும்ல, நீங்கள் சொன்னால் தானே அந்த டீம் மெம்பர்ஸ்க்கெல்லாம் தெரியணும்ல கேப்டனோட மனசில் என்ன இருக்குன்றத அப்படின்ற மாதிரி போட்டு வாங்குறாங்க. உடனே வந்து Ramya என்ன சொல்கிறா, இவங்க தான் வந்து விக்கல்ஸ் பேரை சொன்னாங்க, நான் சொல்லலை. உடனே சபரி என்ன சொல்கிறா, நாங்களாம் விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம்னு நினச்சிக்காத, நீ என்ன சொன்னன்றதை சொல்லு அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஹைப் ஆயிடுறாங்க. என்னன்னா, ஏன்னா இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க வந்து விக்ரம் பேரை சொல்லலைன்றத பொய் சொல்கிறாங்க, சாண்ட்ரா தான் விக்ரமை சஜஸ்ட் பண்ணா, சுபிக்ஷாவை சஜஸ்ட் பண்ணா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லவோ, இவங்கெல்லாம் என்ன பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா, அப்போ அவங்க சொல்ல வந்ததை வற்புறுத்தி ரம்யா Ramya வை சொன்னது மாதிரி இவங்க டீம் மெம்பர்ஸை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இதை வச்சு ஒரு சண்டை வரும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பொய் சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால அதை கவர் அப் பண்ணுறதுக்காக ரம்யா ஒரு நாடகம் நடத்துகிறாங்க அழறா மாதிரி. இதே ரம்யா காலையில் பாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாருக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. பாரு வந்து என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி இவன் இவன் அரோரா வந்து கம்ருதீனை வச்சுக்கிட்டு ஒரு விளையாட்டு விளையாடுறா, அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்லாம் பர்சனலாக கொஞ்சம் பேசும்போது ரம்யா சொல்கிறாங்க, உன்னோட கேமை பாரு, எதுவாக இருந்தாலும் வெளியில் போய் வச்சுக்க, எனக்கே நல்லா தெரியுது இங்கே நடக்கிற விஷயங்கள், நீ வந்து போல்டாக இருக்கிற, அதே மாதிரி நீ வந்து கம்ருதீனை எந்த இடத்துலையும் தவற தரக்குறையாவோ தப்பாவோ எதுவுமே அவனை வந்து பேசலை இது வரைக்கும், ஆனால் அவன் வந்து பேசுகிறான், என் காதில் விழுந்திருக்குது, அதனால தான் உனக்கு சொல்கிறேன், உன்னோட கேமை பாரு, அரோரா பண்ணுறதும் தெரியுது அப்படின்ற மாதிரி அரோராவை பற்றி அவரோட பேட் பிஹேவியர்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷனாக இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் என்ன பண்ணுறான், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ணுறான், வியானாவையும் சுபிக்ஷாவையும் உட்கார வச்சு பேசிகிட்டே இருக்கும்போது அரோராவும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் வியானாக்கு இவர் கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்குதுன்னா, எஃப்ஜேவை வந்து லவ் கண்டென்ட் கொடுக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவ வந்து ஒரு ஒரு பர்சனலாக எதுவாக இருந்தாலும் விக்ரம் கிட்ட போய் கேட்கறது இவங்களோட வழக்கமாகவே இருக்குது. தொடர்ந்து வியானா சுபிக்ஷாவோட வழக்கமாக இருக்குது. அப்படி போய் கேட்கும்போது ஒரு குரு கிட்ட கேட்குற மாதிரி இவங்க கேட்குறதும், அந்த குரு வந்து தவறான வழியை காட்டி இந்த பொண்ணோட பேர் வெளியில கெட்டு போயிடுமே, இவ இண்டிவிஜுவலாகவே நல்லா தானே விளையாடுறா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அவள் பேரை கெடுக்க நினைத்த வக்ரம் பிடிச்ச விக்ரம், நீ லவ் பண்ணு, லவ் கண்டென்ட்டு அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றத வியானாக்கு ஒரு அட்வைஸாக கொடுக்குறாரு. இந்த வியானாவும் எஃப்ஜேகிட்ட பேசும்போது இந்த கான்வர்சேஷனை வைக்கிறாங்க அவங்க. அடுத்தது சுபிக்ஷாவும் கேட்குறா, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க சுபிக்ஷா, நீங்கள் கொஞ்சம் வந்து அந்த மார்க்கிங் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது மட்டும் உங்ககிட்ட இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து விக்ரம் கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. உடனே அப்படியே தலையாட்டுறான் அவன். ஸோ அப்போ விக்ரமே வந்து இந்த இடத்துல மார்க்கிங் பண்ணுறது அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரு தான் அர்த்தம். இன்னைக்கு காலையில் கூட விக்ரம் வந்து ஒரு இது விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு கேமரா முன்னாடி. அதாவது எனக்கு இருந்த கோவத்தை, எனக்கு இருந்த ஆதங்கத்தை அந்த இடத்துல வந்து விஜய் சேதுபதி சார் வந்து சொன்னது வந்து நான் சொல்ல நினைச்சதை அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கிறியா, கூட என்னது விஜய் சேதுபதியை வந்து சப்போர்ட்டுக்கு இழுத்துக்கிறியா விக்ரம் அப்படின்னு தான், நீ நீ பண்ணதே தப்பு, அந்த வக்கரத்துக்கு பேரு பொருள் தெரியாம அதை ஒரு பேச்சா எடுத்து பேசி பார்வதியினோட ஆட்டத்தை தட்டுன விஜய் சேதுபதி பண்ணதும் அந்த இடத்துல தப்பு. உங்களுக்கெல்லாம் புரிஞ்சு செய்றீங்களா? தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிற உன்னையும் விஜய் சேதுபதியும் இந்த இடத்துல கண்டிக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.